திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் அருளிய ஐந்தாம் திருமுறையில் உள்ள நான்காம் பதிகம் இது. நமக்கு உடலில் உள்ள நோய்களை எல்லாம் தீர்க்கும் பதிகமாக இது கருதப்படுகிறது. அது இல்லாத பிறவி நோய் அதையும் நம்ம தீர்க்கலாம். ஆணவம், கன்மம், மாயை அதெல்லாம் அழியறதுக்காகவும் இந்த திருவண்ணாமலையை நாம் வழிபட வேண்டும் என்பதையும் இங்கே சொல்லியிருக்கிறாரு. உடலில் உள்ள நோய்களை தீர்க்க இறைவன் எப்படி இருக்கிறாராம், துறக்கனாக பணியாற்றுகின்றான் அப்படிங்கிறாரு. இறைவனை மறத்தல் கூடாது என்பதை இங்கே வலியுறுத்துறாரு. அது இல்லாமல் திருவண்ணாமலை இறைவனை நினைத்தல் வேண்டும் என்பது விதி. விதி இருந்தால் நாம் அவரை நினைத்தல் வேண்டும் அப்படிங்கிறது இங்கே சொல்கிறாரு. அவ்வகையில் அவனை மறக்கக்கூடாது என்பதை நமக்கு வலியுறுத்துகின்றார். முப்புறம் எரித்த வரலாற்றை 9 பாடல்களில் பாடியிருக்கிறார் இந்த பதிகத்தில். நம்மளுடைய மும்மலங்களான ஆணவம், கன்மம், மாயை ஆகியன அரும் என்பது குறிப்பு. எங்கே போனால் அரும் என்றால் திருவண்ணாமலையை அடைந்தால் நம்மளுடைய மும்மலங்களும் அரும் என்பதை இந்த பதிகத்தில் நமக்கு சொல்லியிருக்கிறாரு. திருச்சிற்றம்பலம். வட்டனை மதிசூடியை வானவர் சிட்டனை திரு அண்ணாமலையனை இட்டனை இகழ்ந்தார் புறம் மூன்றையும் அட்டனை அடியேன் மறந்துய்வனோ. வாணனை மதிசூடிய மைந்தனை தேனனை திரு அண்ணாமலையனை ஏனனை இகழ்ந்தார் புறம் மூன்றெய்த ஆனனை அடியேன் மறந்துய்வனோ. மத்தனை மதயானை உரித்தயம் சித்தனை திரு அண்ணாமலையனை முத்தனை முனிந்தார் புறமூன்றெய்த அத்தனை அடியேன் மறந்துய்வனோ. காற்றனை கலக்கும் வினை போயற தேற்றனை திரு அண்ணாமலையனை கூற்றனை கொடியார் புறமூன்றெய்த ஆற்றனை அடியேன் மறந்துய்வனோ. மின்னனை வினை தீர்த்தெனை ஆட்கொண்ட தென்னனை திரு அண்ணாமலையனை என்னனை இகழ்ந்தார் புறமூன்றெய்த அண்ணனை அடியேன் மறந்துய்வனோ. மன்றனை மதியாதவன் வேள்வி மேல் சென்றனை திரு அண்ணாமலையனை வென்றனை வெகுண்டார் புறமூன்றையும் கொன்றனை கொடியேன் மறந்துய்வனோ. வீரனை விடமுண்ட உண்டனை விண்ணவர் தீரனை திரு அண்ணாமலையனை ஊரனை உணரார் புறமூன்றெய்த ஆரணை அடியேன் மறந்துய்வனோ. கருவினை கடல்வாய் விடமுண்டயம் திருவினை திரு அண்ணாமலையனை உருவினை உணரார் புறமூன்றெய்த அருவினை அடியேன் மறந்துய்வனோ. அறுத்தனை அறவைந்தலை நாகத்தை திருத்தனை திரு அண்ணாமலையனை கருத்தனை கடியார் புறமூன்றெய்த அறுத்தனை அடியேன் மறந்துய்வனோ. அரக்கனை அலற இவ்விரல் ஊன்றிய திருத்தனை திரு அண்ணாமலையனை இரக்கமாய் என் உடல் உறு நோய்களை துறக்கனை தொண்டனேன் மறந்துய்வனோ.
திருச்சிற்றம்பலம். அருள் தரும் உண்ணாமுலை அம்மை உடனமர் அருள்மிகு அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி போற்றி. அப்பர் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.